ஒரு சகோதரி அவங்க ரொம்ப அழுவாங்க. என் மருமகன் பாத்தீங்கன்னா பயங்கரமா என்ன பண்றாரு, தண்ணி அடிக்கிறாரு. தண்ணி அடிச்சுட்டு வந்து அவர் அடிக்கிறதும் இல்லாம வீட்லயே நாலு போடு போறாரு. மகளை வந்து அவரும் அடிக்கிறாரு, வீட்லயே வந்து படார் என்று சொல்லி அவங்க கண்ணீரோடு அழுத நாட்கள் இருக்கிறது. அந்த சமயத்துல நாங்க அவங்களுக்காக போராடி ஜெபம் பண்ணேன். ஏசப்பா, இந்த குடி வெறி ஆவிய நீங்க என்ன பண்ணுங்க, இந்த மனுஷங்கிட்ட இருந்து துரத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணோம், நல்லா கட்டி அந்த பிசாசின் கிரியைகள் பாருங்க. பாவம் பண்றது இப்ப சாதாரணமா ஒரு தப்பு பண்றோம், அது ஏதோ நம்ம தெரியாம தப்பு பண்ணிடுறோம், இல்ல சில சமயம் தெரிஞ்சு இஷ்டப்பட்டு செஞ்சிடறோம். ஆனா கண்டினியூஸா இருக்கிற அடிக்ஷன், மொபைல் போன் 24 மணி நேரம் மொபைல். சில பேர் சொல்லுவாங்க, என் பையன் அந்த ரூம்குள்ள போய் உட்காந்துக்கிறான், மொபைலையே பாக்குறான், டாக்டருக்கு படிக்கிறானா, மொபைல்ல யாருமே சேட் பண்றானான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. 24 மணி நேரமும் mobile phone, mobile phone, mobile phone addiction. You have to come out of it. நீங்க அதுல இருந்து வரலன்னு சொன்னா கர்த்தர் என்ன பண்ணுவார், உங்க மனைவியோட ஜெபத்தை கேட்டு உங்க சட்டையை புடிச்சு என்ன பண்ணுவாரு, இழுத்துட்டு வருவார். அப்புறம் அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்க அம்மா ஜெபம் பண்றதை கேட்டு ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, சட்டையை புடிச்சு இழுத்துட்டு வருவார். அப்புறம் அது ரொம்ப கழுத்து வலிக்கும். கர்த்தர் இழுத்துட்டு வரும்போது எப்படி இருக்கும், சும்மா கூட்டிட்டு வருவாரா, வா மகனே பாவம் பண்ணிட்டேன் சும்மா வா, இப்படி இழுத்துட்டு வருவார் சிறுன்னு. அப்ப ஐயோ அம்மா கால் வலிக்குது பாருங்க. அவருக்கு நடந்த சம்பவம் என்ன தெரியுமா, அவருடைய சரீரத்துல கால்களில் எல்லாம் கொப்பளங்கள் வந்தது. அவர் செய்த பாவத்தின் சம்பளமாய் அது வந்தது. கொப்பளம் வர ஆரம்பிச்சது. டாக்டர்கிட்ட போய் அவங்க கேக்குறாங்க, நாங்க என்ன பண்ணணும், நீ இனிமே மதுபானத்தை தொட்டால் செத்தாய், மதுபானத்தை தொட்டாய் நீ செத்தாய் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் என்ன பண்றாரு சொல்லிட்டார். அதுல இருந்து அவங்க வந்து அப்படியே ஒரு மனமாற்றம், அப்படியே ஒரு மனம் திரும்புதல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுக்கு இவ்வளவு பெரிய அடி தேவையா? பிசாசு கிட்ட போய் மாட்டி அவன் உங்களை சின்ன பின்னம் ஆக்குற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் மனம் திரும்புவேன். இல்ல, நல்லவங்க சொல்லும் போது கொஞ்சம் காது கொடுத்து என்ன பண்ணுங்க, கேளுங்க, நீங்கள் மனம் திரும்புங்கள். அந்த சகோதரியுடைய மருமகன் அவங்க அந்த குடி பழக்கத்திலிருந்து விடுதலை ஆகும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். ஹல்லேலூயா.